ஒரு அழகான கிராமத்தில் ரங்கா என்ற பால்காரன் தனது மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழ்மையில் இருந்தான். அவனிடம் இரண்டு மாடுகள் மட்டுமே இருந்தன. அந்த மாட்டில் வரும் பாலை விற்றுதான் அவன் குடும்பத்தை நடத்தி வந்தான். அந்த பாலை விற்று வரும் வருமானத்தை வைத்து அவனது குடும்பத்தை நடத்த இயலவில்லை. அன்று இரவு,
என்னங்க, நாளைக்கு சமைக்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லைங்க. என்னங்க பண்ணுறது?
நான் பக்கத்து கிராமத்துல போய் நமக்கு தெரிஞ்ச பண்ணையார்கிட்ட ஏதாவது காசு கிடைக்குமான்னு கேட்டு பார்க்குறேன். அப்படி கிடைச்சிச்சுன்னா நம்ம எப்படின்னா இந்த மாசத்தை சமாளிச்சிடலாம். நீங்க மூணு பேரும் பத்திரமா வீட்டில் இருங்க. நான் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. நைட்டுக்குள்ளே வந்துடுங்க.
என்று சொல்லிவிட்டு ரங்கா பக்கத்து ஊருக்கு கடன் வாங்க சென்றான்.
என்ன ரங்கா இந்த பக்கம்? ஐயா, உங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கடன் இருந்தா கேட்கலான்னு வந்தேன்யா. ரொம்ப கஷ்டமா இருக்கியா, குடும்பம்லாம் ரொம்ப கஷ்டப்படுதியா. புரியுது ரங்கா, ஆனால் என்கிட்டயே இப்போ காசு இல்லையே. இப்போ தான் ஒரு டிராக்டர் வாங்கினேன், இருந்த காசெல்லாம் அதில் போட்டுட்டேன். என்ன பண்ணுறது சொல்லு? நீ கொஞ்ச நாள் கழிச்சு வாயேன். சரிங்க ஐயா, உங்ககிட்ட வந்தால் ஏதாவது பண உதவி கிடைக்கும்னு நினச்சி நம்பி வந்தேன். சரிங்கய்யா, அப்புறம் பார்க்குறேன்.
அன்று இரவுதான் ரங்கா வீட்டுக்கு வந்தான்.
என்னங்க இவ்வளோ நேரம் ஆச்சு? சீக்கிரம் வந்திருக்கலாம்ல. போன காரியம் என்னாச்சு?
கடன் எதுவும் கிடைக்கல கீதா.
சரி விடுங்க. ஏதாவது சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். நீயும் குழந்தைங்களும் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிடுங்க.
சரி வா தூங்கலாம்.
ம், சரிங்க.
மறுநாள் காலையில் ரங்கா எப்போதும் போல மாடுகளுக்கு உணவளிச்சிட்டு பால்களை கறந்து விற்று விட்டு திண்ணையில் உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தான்.
பண்ணையார்கிட்ட காசு கேட்டு பார்த்தோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு மாடோட பாலும் நம்ம குடும்பத்தை நடத்துகிறவர்களுக்கு போதுமானதாக இல்லை. அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆண்டவன் தான் ஏதாவது வழி காட்டணும். ஐயோ, என்ன பண்ணுறது? என்ன ரங்கா, விஷயமே தெரியாத உனக்கு? நீ உக்காண்டிருக்கிறத பார்த்தா விஷயம் தெரியாத மாதிரி தான் தெரியுது. என்னடா சொல்கிற? எனக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லேன். நம்ம ஊருக்கு முனிவர் ஒருத்தர் வந்திருக்காருப்பா. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வச்சுக்கோயேன், நம்ம எல்லாம் பெரிய ஆளாயிரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன். முனிவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம், அப்படியாவது நம்மளோட குடும்ப கஷ்டம் மாறுதான்னு பார்க்கலாம்.
ரங்கா முனிவரை பார்க்க கிளம்பினான்.
ஐயா, என் பேரு ரங்கா. என்கிட்ட ரெண்டு மாடு இருக்கியா. அதை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறையா. பாலும் கம்மியாக தான் கிடைக்குது. என் குடும்பத்துக்கு போதுமான காசு கிடைக்கலையா. ரங்கா, வாழ்க்கைனா ரொம்ப கஷ்டமாக தான்டா இருக்கும். அதை கடந்து நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறுன்றது தான் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நீ சாதிக்கணும்னா தொடர்ந்து போராடிட்டே இருக்கணும். கவலைப்படாத. இன்னிலிருந்து உன் வாழ்க்கை எல்லாமே மாறும். கடவுளை நம்பு.
மறுநாள் காலையில ரங்கா முனிவர் சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டே பால் கறக்க வந்தானா. அடடா, என்ன ஆச்சரியம்! ரங்காவின் மாடு வழக்கத்தை விட அதிகமாக பால் கறந்துச்சு. இந்த விஷயத்த தன் மனைவியிடம் ரங்கா சொன்னான்.
கீதா, விஷயம் தெரியுமா உனக்கு? நம்மளுடைய மாடுங்க வழக்கத்தை விட அதிகமா பால் கொடுத்துருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியாங்க, நல்லதுங்க. எல்லாமே அந்த முனிவரோட ஆசீர்வாதம் தான். இனிமே நம்ம வாழ்க்கை நல்லபடியா உயரும்ல.
சரி கீதா, இந்த பாலை எல்லாம் சந்தையில போய் வித்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வரேன். நீ எனக்கு கொஞ்சம் சொல்றியா என்னென்ன வாங்கணும்னு?
நாளுக்கு நாள் ரங்காவின் மாடுகள் அதிக அளவு பாற்களை கறந்தன. அடுத்த சில வருஷத்திலேயே ரங்கா ஒரு பெரிய வீடாக கட்டினான். கிராமத்திலேயே ரங்காவின் மாட்டுப்பால் தான் அதிகமாக விற்பனை செஞ்சிச்சான். ரங்காவின் இரண்டு மாடு பல மாடுகளாக அதிகரிச்சிச்சு. சில வருடங்களுக்கு பிறகு முனிவர் அந்த கிராமத்துக்கு வந்தார். மக்கள் அனைவரும் தன் குறைகளை அந்த முனிவரிடம் கூறினார்கள். அப்போதான் அவருக்கு தெரிந்தது, தான் ஆசீர்வதிக்கப்பட்ட ரங்கா பணக்காரன் ஆனது தெரிய வந்தது. அவர் ரங்கா தன்னை பார்க்க வருவான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ரெண்டு மூணு நாட்கள் ஆகியும் ரங்கா பார்க்க வரவில்லை. சரி, நம்மளே பார்க்க போலாம் என்று முனிவர் ரங்காவை பார்க்க கிளம்பினார். ரங்காவின் மனைவி முனிவரை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அவரை வீட்டுக்குள்ள அழைத்து வந்து உட்கார வச்சாங்க. ஐயா, நீங்க பண்ண ஆசீர்வாதத்தால தான் நாங்கள் இப்போ ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா? டீ காஃபி குடிக்கிறீங்களா?
எதுவும் வேணாமா. ரங்கா எங்க? அவனை நான் பார்த்தாவே சந்தோஷப்படுவேன். ரங்காவை பார்க்கணுன்னு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். சாப்பிட எனக்கு எதுவும் வேணாமா.
என்னங்க, நம்மளை ஆசீர்வாதம் செஞ்ச அந்த முனிவர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுமா? நான் ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். ஆனால் அவர் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாரு. அவர் உங்களை தான் பார்க்கணுமா.
நான் இந்த மாடை குளிப்பாட்டிட்டு பின்னாடியே வரேன். அவரை கொஞ்சம் காத்திருக்க சொல்லு.
ஐயா உக்காருங்க, நீங்கள் வந்ததை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் மாடு குளிப்பாட்டிட்டு வரேன்னு சொன்னார். அவர் வர வரைக்கும் நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
நான் ஒன்றும் இங்கே சாப்பிட்றதுக்காக வரல. என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்க நல்லா இருக்கீங்கன்றதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். உணவுக்காகவோ இல்லை நீங்க ஏதோ பண உதவி தருவீங்களன்றதுக்காக நான் வரல. நான் இங்கிருந்து கிளம்புறேன். ஆனா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஆரம்பத்துல எப்படி ரெண்டு மாடோட கஷ்டப்பட்டீங்களோ அந்த ரெண்டு மாடு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
என்று சபித்துவிட்டு முனிவர் வேகமாக கிளம்பினார். அந்த சத்தம் ரங்காவிற்கு கேட்டவுடன் அவன் பதறியடித்து வீட்டுக்குள் ஓடி வந்தான்.
நான் முனிவரை வெளியே ஃபுல்லாக தேடிட்டேன், அவர் காணோண்டி. நம்ம நம்ம பழைய மாதிரியே கஷ்டப்பட போகிறோம்.
சரிங்க, முனிவர் அந்த மரத்தடியில் தான் இருப்பார்.
இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம மறுபடியும் பழைய மாதிரி கஷ்டப்பட போகிறோமா?
நீங்கள் முதல்ல கொல்லப்புறத்தில் போய் பாருங்க.
ரங்கா தான் செய்த தவறை நினைத்து கொண்டு வருத்தத்துடன் கொல்லைப்புறத்துக்கு வந்தான். அங்கு பார்த்து அதிர்ந்து போனான். ஏனென்றால் அங்கு இரண்டு மாடுகள் மட்டுமே இருந்தன. தான் பார்த்ததை மனைவியிடம் சொன்னான்.
கீதா, நம்ம பண்ணையில இருந்த மொத்த மாடும் காணோம். ரெண்டு மாடு மட்டும்தான் இருக்கு கீதா. என்ன பண்றதுனே தெரியல.
சரி விடுங்க, அந்த ரெண்டு மாட்டையும் சந்தையில் போய் விற்றுட்டு வாங்க.
என்ன சொல்ற கீதா? அந்த ரெண்டு மாடையும் வித்துட்டா நம்ம என்ன பண்றது? அந்த ரெண்டு மாடை வச்சு தானே நம்ம முன்னேறணும்.
நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, நான் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் அந்த மாட்டை போய் சந்தையில் விற்றுட்டு வாங்க.
ரங்கா தன் மனைவி ஏன் அப்படி சொன்னாள் என்று குழப்பத்தோடு தன் இரண்டு மாடுகளையும் கூட்டிக் கொண்டு சந்தைக்கு போனான். சந்தையில் ரங்காவின் மாடுகள் நல்ல வளர்க்கப்பட்டது என்பதால் நல்ல விலைக்கு போனது. தன் மனைவி ஏன் மாடுகளை விற்க சொன்னாள் என்ற குழப்பத்தோடு வீட்டுக்கு வந்தான்.
கீதா, நீ சொன்ன மாதிரி நம்மளுடைய ரெண்டு மாடையும் சந்தையில போய் வித்துட்டு வந்துட்டேன். இப்போ சொல்லு.
அதுவாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, அப்புறமா நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை, எனக்கு சாப்பாடு வேணாம். ஃபர்ஸ்ட் நீ சொல்லு, ஏன் அப்படி சொன்ன?
அதுவா, வாங்க நம்ம கொல்லைப்புறத்துக்கு போய் பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் கொல்லைப்புறத்தை வந்து பார்த்தாங்க. ரங்கா அதிர்ந்து போனான். அங்கு ரெண்டு மாடு இருந்தது. கீதா சொன்னா, முனிவர் நமக்கு என்ன சாபம் விட்டாரு? நம்ம கிட்ட ரெண்டு மாடு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னார்ல, அதான் இந்த மாடு. நம்ம எத்தனை மாடு வித்தா கூட நம்ம கிட்ட திருப்பி ரெண்டு மாடு வந்துருங்க. அப்பதான் ரங்காக்கு விஷயம் புரிந்தது. அன்னிலிருந்து ரெண்டு ரெண்டு மாடா வித்து அவன் முன்பே இருந்ததை விட மிகப்பெரிய பணக்காரன் ஆனான். சில நேரங்களில் தாம் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவள் மனைவிதான். உரிய நேரத்தில் சொல்லும் அறிவுரையை இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.